பாத்தி பாத்தீங்கன்னா நாங்க வந்து குணா குகைக்கு வந்தாச்சு. இப்ப எல்லாரும் போக போறோம்.
குணா குகை, அந்த குணா குகை
குகை. அந்த படம் வந்து நாற்பது வருஷம் ஆயிடுச்சு. இல்லடி இருபது வருஷம்.
ஆமா, அது ஒண்ணு.
நம்ம இப்பதான் வந்திருக்கோம். நீ குரங்க பாத்தீங்களா இல்லையா? பாத்து வாங்க, குரங்கு ஏறி உட்காந்துரும்.
எடு பிரியா. வந்து ரெண்டு வருஷம் தானே ஆகுது, அதை சொல்லுங்களேன்.
பாப்பாங்க பிரியா, அம்மா வச்சிருக்காங்க.
பாப்பா உங்க அம்மாட்ட பாப்பா தூங்குது.
குணா குகை.
அமௌண்ட் ஒருத்தருக்கு பத்து ரூபாய், வெளிநாட்டவருக்கு நூறு ரூபாய். மேகம் அப்படியே மேகம் பறக்குது பாருங்க போல.
ஆ ஆ.
அந்த அரு பாருங்க, அங்க சூப்பரா சார். என்ன பறக்குது? பறக்குதா? தம் அடிச்சிட்டு இருக்காங்க. நான் அங்கிருந்து போய் ஆனந்த் I love you அப்படியே ஒரு குரல்ல தட்டி விட்டுரு, பிரச்சனை முடிஞ்சிடும். அடுத்த தண்ணி ரெடி பண்றீங்களா? இல்ல இல்ல, இதுலயே வந்து இப்படி நான் அங்கேயே விட வேண்டாம், இதுலயே உயிர் போயிடும். அவளுக்கு வந்து இந்த பள்ளமே எனக்கு பெரிய பள்ளம் அதெல்லாம் எனக்கு அந்த பள்ளம் பெருசு.
ஏ ஏ பாப்பா வந்துட்டு போகுது.
பிள்ளை மேல ரொம்ப பாசமா இருக்கு.
அவனு கேக்குறான் எப்படி
பாப்பாவே எடுத்துட்டேன், பாப்பாவே எடுத்துட்டேன்.
அவளு
பாத்தீங்கன்னா இப்ப குணா குகைக்கு வந்தாச்சு. பாத்தீங்கன்னா மேகம்லாம் அப்படியே கையில படுற மாதிரி தூரத்துல இருக்கு பாருங்க. பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. இங்க இருக்கு, இங்க பாரு, வாட்டர் கேன்ல இருக்கு பாரு. மனுஷன் பண்ற மாதிரி இருக்குல்ல. தண்ணி குடிக்க பாத்தீங்களா சாய்ச்சிக்கிட்டு.
அவளு என்னடா குரங்க வர்ற அமுலு. போவோம்.
ஏய், ஏய், இது பாரு சந்தோஷம்.
அவளு
இல்ல இது என்னடா இது? மேல போமா?
இதான் குகையா? இதான் குகையா? ஏ ஒன்றுமே காணும் குகைங்கிறாங்க.
மேல இருந்துகிட்டு கீழே பாக்குறோம்ல, அதோட மேகத்தோட தோற்றம் அதெல்லாம் தெரியுதுதான்.
மேல மேல
ஆனா மேகத்தை பாத்தீங்கன்னா அப்படியே அழகா இருக்கு பாருங்க. அது வாங்க மேல போய் பார்க்கலாம்.
பிரியா வந்துச்சா?
மேலேயும் போகலாம், பாப்பா தூக்கிட்டு போக முடியாது. ஆனா அழகா இருக்கு பாருங்க.
எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்குல்ல?
ஹம் மேகத்தை பாத்தீங்கன்னா காத்து மாதிரி வருது.
எப்படி இருக்கா பிரியா? சூப்பராக இருக்குல்ல?
நம்மளும் இங்க பாரு, பாறையெல்லாம் அழகா இருக்கு பாருங்க. அந்த சைடு என்னது
ஓ
நம்மளு அருமையா இருக்கு பாத்தீங்களா இல்லையா? சூப்பரா இருக்கு.
குணா குகை.
பாறை ஒண்ணு இருக்கு, அது உண்மையே தெரியல பாருங்க. அந்த பாறை நம்மளுக்கு எதுக்கு ஒரு பாறை இருக்கு, அந்த பாறையே தெரியல.
ஆமாம்.
அந்த அளவுக்கு மேகமா தான் தெரியுது. காத்து மாதிரி வருது பாருங்க. அப்படியே சூப்பரா இருக்குல்ல.
ஆ
ஒண்ணுமே தெரியல. ஆனா கீழே ஊரெல்லாம் இருக்கு, ஆனா ஒண்ணும் தெரியல பாத்தீங்களா? வெறும் புகை தான் தெரியுது. வர வர பயங்கரமா வருங்க. அதே ஃபீல் தான் எனக்கு.
யாருமா? யாரை பார்க்குறீங்க?
அவங்க நிக்கிறாங்களா அமலாக்காவும் அனிதாக்காவும், அவங்க பார்த்து கூப்பிடுது.
ஆ எங்கே நிற்கிறாங்க? அந்த போகிறாங்களா மேலே? அதை பார்க்குது,
ம், பார்த்துட்டு கூப்பிடுறது. ஆ போகணுமாடா? வேணாண்டா.
கூப்பிடுது அவங்கள பார்த்துட்டு. சரி தெரியும் பாரு, இவ்வளோ கூட்டம் தெரியும், இவ்வளோ கூட்டம் தெரியும் பத்தியா இல்லையா?
நம்மளோட நம்ம ஆமா.
அவங்களே அத்தையை கூப்பிட்றியாடா?
ஆ
ஆ மேலே பார்த்தா நல்லா இருக்கும்ல பிரியா?
மேல பார்த்தா நல்லா இருக்கும். இருட்டா மட்டும் தெரியும். பாத்தீங்கன்னா நாங்க குணா குகையை பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்போ நம்ம போற கீழே இறங்குறோம். அப்ப பாத்தீங்கன்னா அங்க நிறைய வேரெல்லாம் இருக்கும், அதை காட்டுவாங்க. ஏ படி இங்க பாத்துருமா, அந்த குகையெல்லாம் அந்த கீழே இருக்கு பாருங்க. கமலக்காசு வச்சுருவாங்க. அதே ஆரத்தி முடிச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா இங்க ஹீரோயின் உட்காந்துட்டு ஒரு லெட்டர் ஒண்ணு எழுதுவாங்க தெரியுமா? அந்த மரத்து வேறு இந்த இருக்கு பாருங்க. அதாவது
இப்படி இப்படி வைக்கோ. இந்த மரம் தான்.
ஆஹ்
பிரியா பிரியா வேணாம் போது போனா விடு.
நீ இப்படியே முன்னாடியே உட்காரு, ஸ்டெப்ல உட்காரு. எப்படி இருக்குது? இதுல உட்காரு, அதுல உட்காரு, இதுல உட்காரு, அப்படியே உட்காரு.
ஆ, ஆமா, பாப்பா பாத்தீங்கன்னா ஒரு வயசுல வந்துட்டாங்க எல்லாத்தையும் பாக்குறதுக்கு.
ஆ, அங்கே உட்காரு, உட்காரு. அந்த சைடு மாறிக்க, இந்த சைடு மாறிக்க. திரும்பிக்க ஹரி, திரும்பு திரும்பு.
அது போற முடிச்சிட்டு பாப்பா வரியாமா அப்படின்னா உள்ள தாய்
நாங்க வரும்போது பாப்பா தூங்கிட்டு இருந்துச்சு, விட்டுட்டு வந்துட்டோம். மகேஷ் பாப்பா கிளப்பி அழைச்சிட்டு வந்திருக்காங்க. எல்லாருமே ஷாக் ஆயிட்டு குழந்தை எங்க இருந்து வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி.
அந்த பாப்பாவும் தூங்கணும், சின்ன பாப்பாவும்.
ஆமா,
நீ வா, குணா குகை தானே பார்க்கணும். மெயினா அழைச்சிட்டு வந்தது பாப்பாவை. ஆனா அக்கா பார்க்க வந்தாச்சு, பாப்பா விட்டு வந்தாச்சு, ரெண்டு பாப்பா.
ஏ
கத்துனுச்சு ரெண்டு பேரும் வந்தாங்க.
ஆ
இவங்க தான் போகணும் பார்த்தா. இப்ப பாத்தீங்கன்னா குணா குகையை பார்த்துட்டு நாங்க வந்து கிளம்பியாச்சு. சூப்பரா இருந்துச்சு பாக்குறதுக்கு. நம்ம கிளம்பலாம் வாங்க. ஆனா பாத்தீங்கன்னா
ஆனால் இங்கே வந்து பார்க்கலாம் பிரியா, பார்க்க சூப்பராக இருக்குல்ல.
நீங்களும் கொடைக்கானல் வந்தீங்கன்னா கண்டிப்பா குண குணா குகைக்கு வாங்க. சூப்பரா இருக்கு, கிளைமேட் சூப்பரா இருக்கு, குளு குளுன்னு இருக்கு. என்ஜாய் பண்ணு நாங்க நல்லா. நீங்களும் வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம் நல்லா.